கடை கூட்ட சொன்னேன், கூட்டியா?
முதலாளி கூட்டிட்ட முதலாளி.
இன்னைக்கு தான் வேலைக்கு சேர்ந்துருக்க, முத நாள். நீ நல்லா வேலை பார்த்தா அப்படின்னா ஐம்பது ரூபா சேர்த்து தருவேன் இன்னைக்கு போறப்ப.
சரி முதலாளி சரி. எங்க முதலாளி தங்க முதலாளி வெள்ள மனோ உள்ள முதலாளி.
நல்லா பாடுற மேன் நீ.
ஆமா முதலாளி, என்ன சூப்பர் சிங்கர்ல கூப்பிட்டாங்க, அங்க போகாம உங்க கடைக்கு வந்துட்டேன் முதலாளி.
நான் கூட விடுற மேன் காலையிலே நீ.
ஏங்க என்ன என் கையில வேற காசு இல்ல, வண்டி வேற இல்ல, கை வேற நம்ம நம்மன்னு இருக்குங்க, என்ன பண்றது?
ஏதாவது ஒரு பீஸ் மாட்டோம் இன்னைக்கு பாத்துக்கலாம்.
மாட்டுமா? மாட்டுங்க.
இங்க பாருங்க,
ஆஹா, பீஸ் மாட்டிட்டு
இன்னைக்கு வாங்க, இன்னைக்கு அடிச்சு செஞ்சிருவோம்.
செஞ்சிருவோம்.
ஐயோ இவனுங்களா இப்ப என்ன பண்ண போறாங்கன்னு தெரியலையே.
ஆமா, இங்கதான் வேலை பாக்குறியா நீ?
மாமா நீங்க
டேய் இங்கே வந்துட்டீங்களாடா நீங்க? என்ன எங்க போனாலும் பொழைக்க விட மாட்டீங்களாடா நீங்க? போங்கடா முதல்ல இங்க இருந்து போங்கடா முதல்ல.
ஏன் அந்த ஆள் சம்மந்தம் இல்லாம கத்துறான்?
என்ன மாமா பிரிச்சு பேசுற?
நம்மளாம் அப்படியா புழங்கணும்?
என்ன மாமா?
டேய் நீங்க நல்ல மாதிரி நடிச்சதெல்லாம் போதும், முதல்ல நீங்க கிளம்புங்கடா, நீங்க போங்கடா போங்கடா.
மாமா இப்ப வந்து ஒன்னா பாக்குறதுக்கு ஒன்றும் வரல, எங்க வண்டி பஞ்சர் ஆயிட்டு அதுக்காக தான் வந்தோம்.
ஏண்டா வேற கடை இல்ல உங்களுக்கு, இங்கதான் வந்து பஞ்சர் ஓட்ட வருவீங்களா? போங்கடா.
ஆமா, இங்கதான் சொல்ல முடியும், இங்கதான் பஞ்சர் வண்டி பஞ்சர் ஆயிருக்கு, அப்ப இங்கதான் வந்து சொல்ல முடியும், வேற எங்க போய் சொல்றது?
ம் ஆமா.
ஒட்டியா இல்லன்னா ஓனர்ட்ட சொல்லட்டுமா?
ஐயோ, இப்ப நீங்க பேசுனா அவ்வளவு நேரம் கேட்டுதான் இருந்தேன். வரப்ப வேலை சொல்லிட்டு வரேன் சொன்ன, இப்ப என்ன வேலை செய்ய மாட்டேங்கிற?
முதலாளி இவனுங்களை பத்தி உங்களுக்கு தெரியாது, இவனுங்க மோசமான பயலுங்க இவனுங்க.
அதெல்லாம் எனக்கு தெரியும், போய் பஞ்சர் ஓட்டிட்டு வா, போ.
சரி முதலாளி.
ஏங்க இங்க பஞ்சர் ஓட்டுறதுக்கு எவ்வளோங்க?
இங்க ஓட்டினா நூறு ரூபாப்பா, வெளியில வந்து ஓட்டினா நூத்தம்பது ரூபாப்பா.
நூத்தி எண்பது ரூபாயா? நான் வண்டியை தள்ளிட்டு வர முடியாது, அதனால நீங்க வந்து கொஞ்சம் கழட்டி ஒட்டி தர்றீங்களா?
சரி பண்ணிடலாம் பண்ணிடலாம்.
சரிங்க சரிங்க சரி.
இன்னைக்கு என்னத்துல கோத்து விட போறானுங்களோ? ம் வாங்கடா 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 வாங்க வாங்க வாங்க.
வாமாமா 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 போவோம்
டேய் வாங்கடா வாங்கடா, புடிங்கடா இதை, புடிங்கடா புடிங்கடா வாங்கடா.
போவோமா வாமாமா வாமாமா போவோமாமா. ஆப்பாடி மாமா.
ஆமா வண்டி ஓட்ட தெரியுமா?
பாடுறா எப்படி ஓட்டுறேன்னு. ஆ பிளைட்டே ஓட்டுவேன்டா நானு. ஏய் ஏய் ஆட்டாதீங்கடா ஆட்டாதீங்கடா. டேய் டேய் இருங்கடா இருங்கடா இருங்கடா, போன் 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 ஒண்ணு வருதுடா, இருங்கடா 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 இருங்கடா, போன் வருதுடா போன் வருதுடா. ஐயையோ நூறு ரூபா பர்சுல இருந்து எடுத்துன்னு வந்துட்டோமே, என்ன திட்டுறால தெரியல. சொல்லுடி சொல்லுடி. ஆ ஆமாண்டி, இப்ப நூறு ரூபா எடுத்த, இப்ப என்னடி இப்போ? ஆ அம்மா பத்தி திட்டாடி, ஏய் அப்பா பத்தி திட்டாடி, சரி சரி என்னடி இப்படி பேசுற? சரி
மாமா
என்னடா?
மாமா இந்தா
காசை கொடுங்க.
ஐயோ ஆமாண்டா.
நூற்றம்பது ரூபா தானே சொன்னாங்க, இரநூறுவாய வச்சுக்க.
ஐயோ ஐம்பது ரூபா கூட கொடுக்குறீங்களாடா?
ஆமா மாமா,
வச்சுக்க வச்சுக்க, சந்தோஷமா இரு,
ஆஹா, நல்ல பிள்ளைங்களா
சந்தோஷமா இரு.
ஜாலியா இரு ஜாலியா இரு.
இருக்கிறீங்களாடா.
நல்லவங்க தான் மாமா.
பரவாயில்ல. ஏய் என்னடி, நானே வந்து உன் காசை கொடுத்துட்றேன்டி.
சரி
வைடி வைடி போன வைடி, பார்த்து போங்கடா.
மாமா
பாய்.
மாமா வரட்டா?
போயிட்டு வரட்டா?
வாங்கடா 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 வாங்கடா.
பார்த்து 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 பத்திரமா செலவு பண்ணு காசை.
சரிடா சரிடா
வரட்டா?
சரிடா சரிடா சரிடா. லூசு பயலுங்க, பஞ்சரே ஓட்டல இரநூறுவா காசு கொடுத்துட்டு போறானுங்க. பரவாயில்ல, நமக்கு ஐம்பது ரூபா, நம்ம ஓனருக்கு நூத்தி ஐம்பது ரூபா. ஓ ஆமா, அவனுங்க வண்டியா நம்ம வண்டியா? வண்டி எடுத்துன்னு போயிட்டானுங்க, இரநூறுவா காசை கொடுத்துட்டு போயிட்டானுங்க. என்ன ஒரே குழப்பமா இருக்குது, என்னன்னு தெரியலையே. ஐயோ, என்ன செய்யறது இப்போ, எப்படி போறது இப்போ தெரியல. வண்டி என்னாச்சுன்னு தெரியல. நம்ம வண்டியில வந்தோமா எப்படி வந்தோம்னு தெரியல. வண்டி வேற எடுத்து.
யோ, கடையில இருந்து போய் ஒரு மணி நேரம் ஆச்சு, என்ன இங்க பண்ணிட்டு இருக்க? வண்டி எங்க?
இல்ல முதலாளி, முதலாளி வண்டியில வந்தன, அது நம்ம வண்டியா இல்ல அவனுங்க வண்டியா?
நம்ம வண்டி ஏன் இது?
அப்பயே முதலாளி அவனுங்க எடுத்துன்னு போனானுங்க வண்டிய.
எது வண்டி அடிச்சு விட்டாங்களா? என்னையா சொல்ற காலையிலேயே?
ஆமா முதலாளி, நம்ம வண்டி ஏன் முதலாளி அவனுங்க எடுத்துன்னு போகணும்?
அத நான் சொல்றேன்.
ஐய, கைய நாலு கிலோமீட்டர் போகுது.
போடு தகிட தகிட.